வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். மேட்டூர் அணை வரும் பன்னிரண்டாம் தேதி திறக்கப்படும் நிலையில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் முதல்வர் ஸ்டாலின் இன்று ஆய்வு. திருச்சி சென்ற முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு. மின்கட்டண உயர்வு தாங்க முடியாத பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி கருத்து. நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள் மற்றும் துணை முதல்வர்கள் ஆலோசனைக் கூட்டம் வரும் பதினொன்றாம் தேதி நடைபெறும் என ஜே பி நட்டா அறிவிப்பு. அம்பத்தூர் ஆவினில் சிறுவர்கள் பணியாற்றியதற்கான ஆதாரம் உள்ளது. அமைச்சர் மனோ தங்கராஜ் மறுத்த நிலையில் ஒப்பந்த ஊழியர் புதிய தகவல். கேரளாவில் தொடங்கியது தென்மேற்கு பருவமழை. தமிழகத்தில் முன்னேற்பாடுகள் குறித்து காவல்துறை மற்றும் பேரிடர் மீட்புத்துறை உயரதிகாரிகள் சென்னையில் இன்று ஆலோசனை. ஆப்கானிஸ்தானில் மசூதிக்கு அருகே நடந்த வெடிவிபத்து, பதினோரு பேர் உயிரிழந்ததால் பரபரப்பு. லண்டனில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெறும் டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தடுமாற்றம். ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தோரு ரன்களை மட்டுமே எடுத்து ஃபாலோ ஆனை தவிர்ப்பதற்காக போராடுகிறது. இனி விரிவான செய்திகள். திருச்சி அருகே உள்ள செங்கரையூர் கூழையாறு மற்றும் இருதயபுரம் நந்தியாற்றில் நடைபெறும் தூர்வாரும் பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆய்வு செய்தார். நீர்வளத்துறை சார்பில் நடைபெறும் சிறப்பு தூர்வாரும் திட்டப்பணிகளை ஆய்வு செய்வதற்காக டெல்டா மாவட்டங்களுக்கு முதலமைச்சர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்த அவருக்கு அமைச்சர்கள் கே என் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. யார் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் தமிழகம் அனைத்து துறைகளிலும் தலைசிறந்த மாநிலமாக உள்ளது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடத்தில் புதிய தொழில் பயிற்சி மையத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், கடந்த ஓராண்டில் மட்டும் நூற்று பத்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாகவும் இதன் மூலம் சுமார் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு பெறப்பட்டுள்ளதாகவும் கூறினார். ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
யார் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும், யார் மறைத்தாலும் தமிழ்நாடு என்பது அனைத்து துறைகளிலும் தலை சிறந்த மாநிலமாக, தலை நிமிர்ந்த, ஏன் கம்பீரமாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது.
நடப்பாண்டு குறுவை பருவத்தில் ஐந்து லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடி செய்யப்படும் என்று வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூடுதலாக நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
முதல்வர்கள் அறிவித்த காரணத்தால் குறுவை பயிர் சாகுபடி செய்வது பரப்பளவு அதிகரித்திருக்கிறது. இந்த ஆண்டும் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கு அடிப்படையில் நாங்கள் குறுவை சாகுபடி செய்யப்படும். அதே போல அந்த நெல்லை அறுவடை செய்த நெல்லை அரசு கொள்முதல் செய்வதற்கும் தயாராக அது இருக்கின்றது.
நடப்பாண்டில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் விவசாய கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் சிட்டா அடங்கல் கொடுத்து விவசாயிகள் கடன் பெறலாம் எனவும் தெரிவித்தார். தமிழகத்தில் மின் கட்டணத்தை உயர்த்தினால் ஏற்படும் பாதிப்பை தாங்க முடியாது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஏற்கனவே மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. மேற்கொண்டு உயர்த்தினால் அது வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும், நம்மளால் தாங்க முடியாது.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அரசியல்வாதியாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். நாகர்கோயிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஆளுநர் வந்து ஒரு அரசியல்வாதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதனால வேணும்னே இங்க பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும் என்பதற்காகவே சில கருத்துக்களை அவர் தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களுக்கு எதிராக அவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய வகையில வந்து தொடர்ந்து கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார். இது வந்து நிச்சயமாக தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
கோயில்களை அறநிலையத்துறை ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்று விழுப்புரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்பி ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கோயில்களை கையகப்படுத்தும் முயற்சி தமிழகத்தில் நடந்து வருவதாக கூறினார்.
இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயில்கள் அனைத்தையும் சனநாயகப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இல்லாவிட்டால் அந்த கோயில்களை எல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்னாலே எப்படி சில பேர் கையகப்படுத்தி கொண்டு அதனுடைய சொத்துக்களை எல்லாம் சூறையாடினார்களோ அதுபோல இன்றைக்கு திட்டமிட்ட ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகவும் மாறக்கூடிய ஆபத்து இருக்கிறது.
அதிமுக பொதுக்குழு மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தல் தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றும் விசாரணை தொடங்குகிறது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் முகமது சஃபிக் அமர்வு முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தன. அப்போது அதிமுக மற்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சி எஸ் வைத்தியநாதன் கட்சி விதிப்படி பொதுக்குழு எடுக்கும் முடிவுகளே இறுதியானது எனவும் ஒற்றை தலைமை என்பது கட்சி விதிகளுக்கு எதிரானது அல்ல எனவும் வாதிட்டார். ஒற்றை தலைமையை மீண்டும் கொண்டு வந்ததன் மூலம் கட்சியின் பழைய நிலையே மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக வாதிடப்பட்டது. இதனையடுத்து இன்றும் இந்த விசாரணை தொடரும் என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சூறைக்காற்றால் சேதமடைந்துள்ள பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் என்று சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். சூறாவளி காற்றில் கரம்பக்குடி, திருவரங்குளம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஆயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டு இருந்த வாழை மரங்கள், இருநூறு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த சோளம் ஆகியவை தரையில் சாய்ந்தன. அதேபோல நெல், எள் உள்ளிட்ட பயிர்களும் மண்ணில் சாய்ந்தன. இந்த நிலையில் புள்ளான் விடுதி, வானக்கன்காடு உள்ளிட்ட பகுதிகளில் சேதமடைந்த பயிர்களை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் சூறை காற்றால் சேதமடைந்துள்ள பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே பலத்த காற்றுடன் பெய்த மழையால் சாலையோர மரம் மற்றும் மின்கம்பங்கள் சாய்ந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. சூறை காற்றுடன் கொட்டி தீர்த்த மழையால் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளதை அடுத்து தென்கிழக்கு பகுதிகளிலும் பரவியுள்ளது. இந்நிலையில் தென்மேற்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் இன்று ஆலோசனை மேற்கொள்கின்றனர். இதில் பருவமழையின் போது ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தப்படவுள்ளது. மத்திய பிரதேசத்தில் முன்னூறு அடி ஆழ்துளை கிணற்றில் விழுந்த இரண்டரை வயது குழந்தை மீட்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் மருத்துவமனையில் உயிரிழந்தது. செஹோர் மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு மணியளவில் முங்காவலி கிராமத்தில் வயலில் முன்னூறு அடி ஆழம் ஆழ்துளை கிணற்றில் இரண்டரை வயது சிறுமி விழுந்தார். மீட்புக் குழுவினர் மூன்றாவது நாளாக தொடர்ந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டு குழந்தை மீட்கப்பட்ட நிலையில் மயக்க நிலையில் இருப்பதால் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். சிறுமியின் உயிரிழப்பிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள அம்மாநில முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். அம்பத்தூர் ஆவினில் சிறார்கள் பணியமர்த்தப்படவில்லை என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் உறுதிபட தெரிவித்த நிலையில் அந்த பால் பண்ணையில் சிறுவர்கள் வேலை செய்ததற்கான ஆதாரம் தன்னிடம் உள்ளதாக அங்கு பணியாற்றிய பரத் என்ற ஒப்பந்த ஊழியர் கூறியுள்ளார்.
ஆவினில் வந்து வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டதுனால ராஜசேகர் சார் வந்து இவ்வளோ பேர் வந்து வேலைக்கு வச்சாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே எனக்கு பின்னாடி இருக்கிற கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வயசு பதினாறு வயசுக்கான எல்லாருக்கிட்டையும் ஆதார் கார்டு இருக்குது. ஆதார் கார்டு எடுத்துன்னு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஆவின் உள்ள வேலை செஞ்சதுக்கான வீடியோ எங்ககிட்ட இருக்குது. அதை வந்து ப்ரெஸ் மூலியமாகவும் நான் உங்களுக்கு வந்து தெரிவிக்கப்பட்டோம். ஸோ அந்த ஒரு நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குப்பையை அள்ளினாங்க, காவாவை பெருக்கி வாரினாங்க, கோன் ஐஸ்கிரீம் பேக் பண்ணாங்க, ஐஸ்கிரீம் கப்பை எடுத்துன்னு போய் உள்ளே வச்சாங்க. அதுக்கான ஆதாரம் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. ஆனால் பால்வளத்துறை அமைச்சர் வந்து லேட்டஸ்ட்டாக ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து அந்த மாதிரி ஒரு ஆட்கள் வந்து வேலையே செய்யவில்லை என்று சொன்னதாகவும், இந்தந்த வீட்டு நபருக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வேலையே செய்யலைன்னு சொல்கிறாரு அமைச்சர், அப்போ நீங்கள் எங்கே தான் போனீங்க அப்படின்னாலும் இவங்க வீட்லேயும் வந்து ஒரு கேள்விக்குறி வந்தது. இல்லை, நாங்கள் வேலைக்கு தான் போனோம், அவங்களுடைய ஃபோட்டோ வீடியோ எல்லாமே வந்து காட்டினாங்க, ஆவின் உள்ள தான் நாங்கள் வேலை செஞ்சோம், இது எதனால் வந்து இது ஒரு மறைக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியல.
ஆவினில் சிறார்களை பணியில் அமர்த்திய அத்தனை பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆவினில் சிறார்களை பணியமர்த்தி அவர்களுக்கு ஊதியம் வழங்காமல் போராட்டம் நடத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும் அவல நிலைக்கு தமிழக பால்வளத்துறை அமைச்சரே பொறுப்பு எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசு குழந்தை தொழிலாளர்களை ஊக்குவிக்கிறது எனவும் அண்ணாமலை தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள் மற்றும் துணை முதல்வர்கள் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பாஜக தலைமை அழைப்பு விடுத்துள்ளது. வரும் பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ள கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பொதுச் செயலாளர்கள் மற்றும் பல்வேறு மாநிலங்களின் கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொள்கின்றனர். கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்பது குறித்து இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் அனைத்து முதல்வர்கள் மற்றும் துணை முதல்வர்கள் ஆகியோர் பிரதமரை சந்தித்து பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லி, புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் உள்ளிட்ட யூனியன் பிரதேசங்களில் பணியாற்றி வரும் முப்பத்தி இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மற்றும் முப்பத்து நான்கு I P S அதிகாரிகள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் அறுபத்தாறு அதிகாரிகளுக்கு இடமாற்ற உத்தரவினை மத்திய உள்துறை சார்பு செயலர் ராகேஷ்குமார் சிங் பிறப்பித்துள்ளார். இதில் புதுச்சேரியைச் சேர்ந்த இரண்டு ஐ ஏ எஸ், டி ஜி பி உள்ளிட்ட நான்கு I P S அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதிதாக ஒரு ஐ ஏ எஸ், ஒரு I P S அதிகாரி புதுச்சேரிக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜெட்டா நகரம் வழியாக இந்தியர்களை அழைத்து வர சவுதி அரேபியா அரசு வழங்கிய ஆதரவிற்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்தார். சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி மூலம் உரையாடினார். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்தும் பரஸ்பர உறவுகள் தொடர்பான பலதரப்பு மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்தும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கடந்த ஏப்ரல் மாதம் சூடானிலிருந்து சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரம் வழியாக இந்திய நாட்டினரை அழைத்து வருவதற்கு சவுதி அரேபிய அரசு வழங்கிய ஆதரவிற்காக பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுக்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்தார். டெல்லி மற்றும் பெல்கிரேடு இடையே நேரடி விமான சேவை இயக்குவது பற்றி குடியரசுத் தலைவர் முர்முவுடன் ஆலோசனை மேற்கொண்ட செர்பிய அதிபர் அலெக்சாண்டர் வுசிக் கூறியுள்ளார். செர்பியா சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டு பிரதமர் அலெக்சாண்டர் வுசிக்கை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் இரு நாட்டு தலைவர்களும் நாடுகளின் இருதரப்பு உறவின் முக்கிய நோக்கங்களை பற்றி விவாதித்தனர். பின்னர் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது டெல்லி மற்றும் பெல்கிரேடு இடையே நேரடி விமான சேவையை இயக்குவது பற்றி முர்முவுடன் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக செர்பிய அதிபர் அலெக்சாண்டர் உசிக் கூறினார். இந்தியாவுடனான விசா நடைமுறையை எளிமையாக்குவோம் என்றும் பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைப்பு பற்றியும் ஆலோசனை மேற்கொண்டோம் என்றும் அவர் கூறினார். மிகப்பெரிய பொருளாதார நாடுகளின் பட்டியலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் நிதியாண்டில் இந்தியா மூன்றாம் இடத்திற்கு முன்னேறும் என இந்திய தொழில் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் சென்னையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையின் மையமாக தமிழகம் விரைவில் மாறும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் உள்ள தொழிற்சாலைகளின் தரம் அளவிற்கு தமிழகத்தில் உள்ள தொழிற்சாலைகளும் வளர்ந்து வருவதாகவும் அவ்வப்போது தெரிவிக்கப்பட்டது. மேலும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழக அரசுடன் இணைந்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் உள்ள மசூதிக்கு அருகே நடந்த வெடிவிபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள நபாவி மசூதிக்கு அருகே நடந்த தலிபான் மாகாண துணை ஆளுநரின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் வெடிவிபத்து நடந்துள்ளது. இந்த வெடிவிபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். நபாவி மசூதிக்கு அருகில் நடந்த வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களில் ஒரு முன்னாள் தலிபான் காவல்துறை அதிகாரியும் ஒருவர் என்றும் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்ற அச்சம் இருப்பதாகவும் தலிபான்களால் நியமிக்கப்பட்ட உள்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் அப்துல் நஃபி தாகோர் தெரிவித்திருக்கிறார். லண்டனில் நடைபெறும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க போராடி வருகிறது. முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி நானூற்று அறுபத்து ஒன்பது ரன்களுக்கு ஆட்டமிழந்த நிலையில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸை தொடங்கியது. இந்திய வீரர்கள் ரோஹித் சர்மா, சுப்மன் கில், புஜாரா, கோலி ஆகியோர் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்தனர். பின்பு களமிறங்கிய ஜடேஜா நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தோரு ரன்கள் சேர்த்துள்ளது. ஆஸ்திரேலிய அணியை முன்னூற்று பதினெட்டு ரன்கள் பின்தங்கியுள்ளதால் ஃபாலோ ஆனை தவிர்க்க இந்திய அணி போராடி வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மேட்டூர் அணை வரும் பன்னிரண்டாம் தேதி திறக்கப்படும் நிலையில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் முதல்வர் ஸ்டாலின் இன்று ஆய்வு. திருச்சி சென்ற முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு. மின்கட்டண உயர்வு தாங்க முடியாத பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி கருத்து. நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள் மற்றும் துணை முதல்வர்கள் ஆலோசனைக் கூட்டம் வரும் பதினொன்றாம் தேதி நடைபெறும் என ஜே பி நட்டா அறிவிப்பு. அம்பத்தூர் ஆவினில் சிறுவர்கள் பணியாற்றியதற்கான ஆதாரம் உள்ளது. அமைச்சர் மனோ தங்கராஜ் மறுத்த நிலையில் ஒப்பந்த ஊழியர் புதிய தகவல். கேரளாவில் தொடங்கியது தென்மேற்கு பருவமழை. தமிழகத்தில் முன்னேற்பாடுகள் குறித்து காவல்துறை மற்றும் பேரிடர் மீட்புத்துறை உயரதிகாரிகள் சென்னையில் இன்று ஆலோசனை. ஆப்கானிஸ்தானில் மசூதிக்கு அருகே நடந்த வெடிவிபத்து, பதினோரு பேர் உயிரிழந்ததால் பரபரப்பு. லண்டனில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெறும் டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தடுமாற்றம். ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தோரு ரன்களை மட்டுமே எடுத்து ஃபாலோ ஆனை தவிர்ப்பதற்காக போராடுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.